யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாயிருந்தவர், தோளில் தூக்கி வளர்த்தவர், காலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர், பட்டினியில் படுத்தவர், பணங்காசு கொடுத்தவர், பட்டினியில் படுப்பவர், பணங்காசு கொடுப்பவர். ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், ஆண்டவனுக்கு அடுத்தவர். யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு. பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவரு, அவர் பாசத்தோட நடந்துகிட்டா பகைய கூட நம்புவாரு. பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவரு, பாசத்தோட நடந்துகிட்டா பகைய கூட நம்புவாரு. வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்னவரு, வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்னவரு. வாழும் காலம் வரைக்கும் அவர் கண்டிப்பான வாத்தியாரு, வாழும் காலம் வரைக்கும் அவர் கண்டிப்பான வாத்தியாரு. அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு சொந்தம், அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு சொந்தம். அதுல கூட ஒட்டு போட்டு கட்டியிருக்கும் தங்கம், அதுல கூட ஒட்டு போட்டு கட்டியிருக்கும் தங்கம். தோழனா பிறந்தவரு, தோல்விகளை மறந்தவரு, தன்னோட பசிய தீர்க்க தாய்ப்பாலா இருந்தவரு, பட்டினியில் படுப்பவரு, பணங்காசு கொடுப்பவரு. ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவரு. பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா, பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா. அவரும் இல்லை என்ன நாம இப்ப சும்மாடா. உனக்கு மேல பன்னீரு உப்பளமா கண்ணீரு, உன்னுடைய சாம்பல் தானே எனக்கு இனி திருநீரு, எனக்கு இனி திருநீரு. என்ன பெத்த அப்பா, என்ன பெத்த அப்பா, எங்களுடைய கொலசாமி எங்களுடைய.